இப்ப நீங்க இயேசு கிட்ட வந்துட்டீங்க, இங்க அவருடைய ரத்தத்தால கழுவப்பட்டுட்டீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறாரு, நீங்க ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்குறீங்க, நிறைய காரியங்கள் செய்றீங்க. ஆனா உங்க வாஞ்சை எதுவா இருக்கும் தெரியுமா? இதல்ல, தேவபுத்திரர் வெளிப்படும்படிக்கு எனக்கு ஒரு சரீரத்தை கர்த்தர் செய்றாரு, அந்த சரீரத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டுமே, அந்த சரீரம் எப்படி இருக்கும், அந்த சரீரத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்கும், அதை நான் பார்க்கணும். இதைத்தான் பவுல் சொல்றாரு. பரதீசுக்கு போயிட்டு அவருக்கு நியமிக்கப்பட்டதை அவர் பார்த்துட்டார். வந்துட்டு சொல்றாரு, எனக்கு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது, அதை நான் வாஞ்சையாய் தொடர்கிறேன். எனக்கு ஒண்ணு வச்சுட்டார் ஆண்டவர், அதுதான் எனக்கு அந்த அட்டென்ஷன், அது மேல இருக்கு எனக்கு, அதை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். அது முதல்ல அந்த ஆசை உங்களுக்கு வரணும். உங்களுடைய ஆசை முழுக்க முழுக்க இந்த அழிகிற சரீரத்தை காப்பாற்றுவதிலேயே இருக்குது. சரி, 70 பலத்தின் மிகுதினால் 80, அதுக்கு மேல இதை காப்பாற்ற முடியாதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியுது. இந்த சரீரத்தின் மேல இவ்வளவு வாஞ்சை இருக்குது, இதை நீங்க ஆரோக்கியமா வச்சுக்கிறதுல நான் குறையா சொல்லல. இதை நீங்க நல்லா ஆக்டிவா வச்சுக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க, அதை பத்தி நான் சொல்லல. இது தேவனுடைய ஆலயம், இதை நீங்க செய்ய வேண்டியதா இருக்கு. ஆனால் இது மேல கண்டிப்பா அழியும்னு தெரிஞ்சு இது மேல உங்களுக்கு இவ்வளவு இருக்கு, இதுக்கு ஒரு இன்சூரன்ஸ் போடுறீங்க. ஒருவேளை எனக்கு 60 வயசுல உடம்பு சரியில்லாம போனா, 70 வயசுல கிட்னி ஃபெயிலியர் ஆனா, 75 வயசுல எனக்கு ஏதாவது ஒண்ணு நடந்தா அப்படின்னு இப்ப போட்டு வச்சுக்கிறீங்களே, அப்ப இந்த சரீரத்தின் மேல உங்களுக்கு இவ்வளவு ஒரு வாஞ்சையும் ஒரு என்ன சொல்றது ஒரு பிரிகாஷனும் இருக்குது. உங்க வரப்போற சரீரத்தின் மேல உங்களுக்கு ஏதாவது இருக்குதா? அதை பத்தி ஏதாவது ஒரு விஷனாவது இருக்குதா? அது மேல ஒரு விருப்பம் இருக்கா? பார்க்கணுங்கிற ஆசையாவது இருக்குதா? இல்ல அந்த எண்ணமாவது தோணுதா?